உரையரங்கம். பாரதியின் வசன கவிதை. உரை வழங்குகிறார் பாரதி புத்திரன் அவர்கள்.
எந்த கவிதை காலத்தை வென்று மனிதகுலத்துடன் என்றும் உறவாடுகின்றதோ, எந்த கவிதை மனித வாழ்வின் இன்பப் பொழுதுகளிலும் கண்ணீர் கணங்களிலும் உள்ளத்துள் ஊற்றெடுத்து உணர்வுகளை தாலாட்டுகின்றதோ, எந்த கவிதை வாழ்வின் சிக்கல் பொழுதுகளில் சிந்தனையில் மின்னலாகி இருட்டை விலக்கி ஒளியூட்டி வழிகாட்டுகிறதோ, அந்த கவிதை உயர் கவிதை எனலாம். பாரதியின் கவிதைகளை உயர் கவிதைகள் என்றும் பாரதியை மகாகவி என்றும் நாம் போற்றுவதற்கு ஓராயிரம் காரணங்கள் இருக்கின்றன. பாரதியின் இலக்கிய வெற்றிக்கு உள்ள பல காரணங்களில் சிலவற்றை நாம் இங்கு சிந்திக்கலாம். முதற்காரணம், படைப்பாளியின் வாழ்வும் படைப்பும் ஒன்றாக இருப்பது. பாரதி என்ற படைப்பாளி 39 வயது மட்டுமே வாழ்ந்தவன். தன் நாடு விடுதலை பெற வேண்டும் என்பதையே பெருலட்சியமாகக் கொண்டு வெள்ளையரை எதிர்த்து முழங்கியவன். சதையை துண்டு துண்டாக்கினும் உள் எண்ணம் சாயுமோ, ஜீவன் ஓயுமோ என்று ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நின்றவன். இதந்தரு மனையின் நீங்கி இடர்மிகு சிறைப்பட்டாலும் பதந்திரு இரண்டும் மாறி பழிமிகுந்து அழிவுற்றாலும் விதந்தரும் கோடி இன்னல் விதைத்தென்னை நலித்திட்டாலும் சுதந்திர தேவி நின்னை தொழுதிடல் மறக்கிலேனே என்று தன்னுடைய வாழ்வை இந்த நாட்டின் விடுதலைக்காக அர்ப்பணித்தவன். அடுத்து சமுதாய விடுதலையை வேண்டியவன். எல்லாரும் ஒரு குலம், எல்லாரும் ஓரினம், நாம் எல்லாரும் இந்திய மக்கள் என்று சமத்துவத்தை வரவேற்றவன். ஜாதி மதங்களை பாரோம், உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே, அன்றி வேறு குலத்தினர் ஆயினும் ஒன்றே என்று சாதிச் சழக்குகளை எடுத்தெறியச் சொன்னவன். தெய்வம் பல பல சொல்லி பகை தீயை வளர்ப்பவர் மூடர். உய்வதனைத்திலும் ஒன்றாய் இங்கு ஓர் பொருளானது தெய்வம் என்று எடுத்துரைத்து அனைத்து மதங்களையும் நேசித்தவன். சமயச் சண்டைகளை ஒழிக்க ஆவலுற்றவன். பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன். மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார் என்று உணர்ந்து பெண் விடுதலையை பேசியவன்.
ஆணும் பெண்ணும் ஓர் உயிரின் இரண்டு தலைகள் என்று கூறியவன். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு கழித்திருப்போரை நிந்தனை செய்வோம் என்று பொருளாதார விடுதலையை பாடியவன். 30 கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை, ஒப்பிலாத சமுதாயம் உலகிற்கு ஒரு புதுமை என்று பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளைச் சாடியவன். உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாகும் என்ற தன் கருத்திற்கு ஏற்ப சொல் வேறு செயல் வேறு என்று இல்லாத உண்மையின் ஒற்றை வடிவமாக வாழ்ந்தவன். தனது லட்சிய நோக்கங்களுக்காக தன் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் அர்ப்பணம் செய்தவன். அந்த உண்மையே அவனது எழுத்துக்களை உண்மையாக்குகின்றது. அந்த உண்மையே அவன் படைப்புகளில் அணையா நெருப்பாய் கனலுகிறது. பாரதியின் படைப்பு வெற்றிக்கு மகத்தான காரணங்களுள் ஒன்றாய் இருப்பது அவனது இலக்கிய கோட்பாடு என்று சொல்ல வேண்டும். நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல் என்று வரிந்து கொண்ட பாரதி தனது பாஞ்சாலி சபதத்தின் முன்னுரையில் இப்படி எழுதுகிறான். எளிய பதங்கள், எளிய நடை, எளிதில் அறிந்து கொள்ளக்கூடிய சந்தம், பொது ஜனங்கள் விரும்பும் மெட்டு, இவற்றினை உடைய காவியம் ஒன்று தற்காலத்தில் செய்து தருவோன் நமது தமிழ் மொழிக்கு புதிய உயிர் தருவோன் ஆகிறான். தமிழ் மக்கள் எல்லோருக்கும் நன்கு பொருள் விளங்கும்படி எழுதுவதுடன் காவியத்திற்கு உள்ள நயங்கள் குறைவுபடாமலும் நடத்துதல் வேண்டும் என்று குறிப்பிடுகிறான். இந்த ஒரு மேற்கோளே பாரதியின் இலக்கிய கோட்பாடுகளையும் இலக்குகளையும் வெளிப்படுத்தி விடுகிறது. பொதுமக்கள் அனுபவிக்கும் இலக்கிய படைப்பே தற்காலத்தில் வேண்டுவது என்று காலத்தின் தேவையை உணர்ந்திருந்தமையே பெரிய வெற்றியாகும். அத்துடன் பதம், நடை, சந்தம் ஆகிய புறவயமான நலன்களுடன் பாட்டுத்திறத்தாலே வையத்தை பாலித்திட வேண்டும் என்று உயர்ந்த இலக்கிய உள்ளடக்க நோக்கும் அவன் கொண்டிருந்தான். அதுவே மனிதனை வழிப்படுத்தி அனைத்து வகையான விடுதலைகளையும் நோக்கி உந்தும் உயர்ந்த நோக்குடைய உள்ளடக்கங்களை கொண்டிருக்க காரணமாயிற்று. மேலும் மேற்குறித்த மேற்கோளில் நயங்கள் குறைவுபடாமல் இருக்க வேண்டும் என்று பாரதி விதித்திருப்பது ஆழ்ந்து உணரத்தக்கது. உவமை, உருவகம், படிமம் முதலியவற்றை பாரதி அற்புதமாக கையாண்டுள்ளான். கண்ணிரண்டும் விற்று சித்திரம் வாங்கினால் கைகொட்டிச் சிரியாரோ என்று உவமை கூறியும், தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் என்று சுதந்திரத்தை பயிராக உருவகப்படுத்தியும் அவன் பாடுகின்ற போது அவன் படைப்புகள் அழகின் உச்சம் தொடுகின்றன. சுட்டும் விழிச்சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ என்ற தனிப்பாடல் மட்டுமல்ல, குயில் பாட்டு என்ற பெரிய நெடும் பாடலும் முற்று உருவகமாக அமைந்து நம்மை வியக்கச் செய்கின்றன. இத்தனைக்கும் மேலாக பாரதியின் வெற்றிக்கு, பாடலின் நயத்திற்கு அவன் படைப்புகளில் வெளிப்படும் மெய்ப்பாடுகள் மாபெரும் காரணங்கள் ஆகும். நகையே, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், உவகை, வெகுளி என அப்பால் எட்டாம் மெய்ப்பாடென்ப என்பது தொல்காப்பியம். இங்கு நாம் ஓரிரு எடுத்துக்காட்டுக்களை காணலாம். இந்த மெய்ப்பாடுகளை பாரதி எவ்வாறு தன் பாடல்களில் அற்புதமாக கையாளுகிறான் என்கின்றத உதாரணங்களின் மூலமாக நாம் இப்பொழுது காணலாம். இளிவரல் என்பது மனம் உறுதியிழந்து மென்மைப்படும் நிலையில் தோன்றுமோர் உணர்ச்சி. பாரதி தன்னுடைய சுயசரிதையில் தன்னுடைய இளம் பருவத்தில் தந்தை இறந்து போன செய்தியை குறிப்பிடுகிறான். மனம் நொந்து போய் உறுதியற்ற மனநிலையில் அவன் அந்த பாவத்தை கவிதையில் கண்ணீராய் வடிக்கிறான். தந்தை போயினன் பால் மீடி சூழ்ந்தது தாரணி மீதில் அஞ்சல் என்பாரிலர், சிந்தையிலே தெளிவில்லை உடல் திறன் உள்ளத்திலில்லை, மந்தர்பார் பொருள் போக்கி பயின்றதாம் மடமை கல்வியால் மன்னும் பயனிலை, எந்த மார்க்கமும் தோன்றிலது என் செய்வேன் ஏன் பிறந்தனன் இத்துயர் நாட்டிலே என்று பாடும்போது இளிவரல் சுவையின் உச்சத்தை பார்க்கிறோம். பாஞ்சாலி சபதத்தில் ஒரு மிக முக்கியமான இடம். கௌரவர்களினுடைய அவையில் பாஞ்சாலி மானபங்கப்படுத்தப்படுகிறாள். அந்த கொடுமையை, அவள் படும் துயரத்தை காணச் சகிக்காமல் தருமனால்தான் இந்த நிலை நேர்ந்தது என்று நினைத்து பீமன் கொதிக்கின்றான். அவன் தருமனை பார்த்து சினந்து சொல்லுகின்ற வார்த்தைகளை பாரதி கவிதையில் இப்படி வடிக்கிறான். சூதர் மனைகளிலே அன்னே தொண்டு மகளிருண்டு, சூதிர் பணயமென்றே அங்கே ஓர் தொண்டச்சி போவதில்லை. ஏது கருதி வைத்தாய் அன்னே, யாரை பணயம் வைத்தாய்? மாதர் குலவிளக்கை அன்பே வாய்த்த வடிவழகை பூமி அரசரெல்லாம் கண்டே போற்ற விளங்குகிறான் சாமி புகழினுக்கே வெம்போர் சண்டனப் பாஞ்சாலன்.
அவன் சுடர்மகளை அன்னே ஆடி இழந்து விட்டாய், தவறு செய்து விட்டாய் அன்னே தருமம் கொன்று விட்டாய், சோரத்தில் கொண்டதில்லை அன்னே சூதிற் படைத்ததில்லை, வீரத்தினால் படைத்தோம், வெம்போர் வெற்றியினால் படைத்தோம், சக்கரவர்த்தி என்றே மேலாம் தன்மை படைத்திருந்தோம், பொக்கென ஓர்கணத்தே எல்லாம் போகத் தொலைத்து விட்டாய், நாட்டையெல்லாம் தொலைத்தாய் அன்னே நாங்கள் பொறுத்திருந்தோம், மீட்டும் எமை அடிமை என்றாய் மேலும் பொறுத்திருந்தோம், துரோபதன் மகளை திட்ட தூய்மன் உடன்பிறப்பை இருபகடை என்றாய், ஐயோ இவர்க்கு அடிமை என்றாய், இது பொறுப்பதில்லை தம்பி எரிதழல் கொண்டு வா, கதிரை வைத்து அளந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம் என்று அவன் கொந்தளிக்கும் போது வெகுளி என்னும் சினத்தின் சுவையை நாம் நெஞ்சார உணர்கிறோம். அழுகை என்பது அவலத்தில் பிறக்கின்ற சுவை. பிஜி தீவில் ஆங்கிலேயர்களால் கொண்டு செல்லப்பட்ட இந்திய மக்கள், குறிப்பாக பெண்டிர்கள் படும் துயரை கேட்டு பாரதி கரும்பு தோட்டத்திலே என்ற கவிதையை பாடியுள்ளார். கரும்பு தோட்டத்திலே, ஆ கரும்பு தோட்டத்திலே என்று தொடங்குகின்ற அந்த கவிதை அவலத்தின் உச்சத்தை தொடுகிறது. அந்த பெண்களினுடைய மனநிலையை பாரதி கவிதையில் கண்ணீர் தொட்டு வடிக்கிறான். நாட்டை நினைப்பாரோ, எந்த நாள் இனி போய் அதை காண்பதென்றே அன்னை வீட்டை நினைப்பாரோ, அவர் விம்மி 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 அழுங்குரல் கேட்டிருப்பாய் காற்றே, துன்பக் கேணியிலே எங்கள் பெண்கள் அழுத சொல் மீட்டும் உரையாயோ, அவர் விம்மி அழவும் திறங்கெட்டு போயினர் அந்த கரும்பு தோட்டத்திலே. தமிழில் பதிவான முதல் புலம்பெயர்ந்தோர் இலக்கியமான இப்பாடல் நம்மை ஆற்றுணா துயரில் வீழ்த்துகிறது. பெருமிதம் என்னும் உணர்ச்சி செல்வத்தாலும் கல்வியாலும் வீரத்தாலும் வருவது என்று சான்றோர்கள் சொல்லுவார்கள். குழந்தையும் செல்வம்தானே. குழந்தை செல்வத்தை கொஞ்சும் போது ஒரு தாயின் உள்ளமும் தந்தையின் உள்ளமும் எப்படி பெருமிதம் கொள்ளுகின்றன. கண்ணனை கண்ணம்மா என்னும் குழந்தையாக்கி பாரதி பாடுகிறான். பிள்ளை கனியமுதே கண்ணம்மா பேசும் பொற்சித்திரமே, அள்ளி அணைத்திடவே என் முன்னே ஆடி வரும் தேனே, ஓடி வருகையிலே கண்ணம்மா உள்ளம் குளிருதடி, ஆடித் திரிதல் கண்டால் உன்னை போய் ஆவி தழுவுதடி, உச்சிதனை முகர்ந்தால் கருவம் ஓங்கி வளருதடி, மெச்சி உனை ஊரார் புகழ்ந்தால் மேனி சிலிர்க்குதடி, கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளந்தான் கள்வெறி கொள்ளுதடி, உன்னை தழுவிடிலோ கண்ணம்மா உன்மத்தமாகுதடி என்று அவன் பாடும்போது பெற்றெடுத்த உள்ளத்தின் பெருமிதம் வார்த்தைகளில் வழிகிறது. படித்தவர்கள் படித்தவர்களுக்காக எழுதி கொண்டிருந்த காலத்தில் பொதுமக்களுக்காக அனைவருக்குமாக ஆற்றல் மிக்க எளிய சொற்களால் புதிய உள்ளடக்கங்களை, தான் வாழ்ந்து கண்ட அனுபவ வெளிப்பாடுகளை எல்லோரும் விரும்பும் இசை அமைதியுடன் எல்லோருக்கும் புரியும் வண்ணம் 9 சுவைகளும் ஊற்றெடுத்து பொங்க கவிதைகளை படைத்ததே பாரதியின் வெற்றியின் அடிப்படை என்பது உண்மையல்லவா?
பாரதியின் வசன கவிதை உரை வழங்கினார் பாரதி புத்திரன் அவர்கள். உரையரங்கம் நிறைவு பெறுகிறது.